பிரசவத்தை முடிச்சுட்டு வார்டுல இருந்து டாக்டர் வெளியில வராரு. அதுவும் சுகப்பிரசவம் தான். வெளியில அந்த ரிலேட்டிவ் எல்லாம் ரொம்ப எதிர்பார்ப்போடையும் ஆவலோடையும் காத்துட்டு இருக்காங்க. டாக்டர் சொல்றார், ஆஹ் ஹாப்பியான நியூஸ் தான், தாயும் சேயும் நலம் அப்படிங்கிறார். இந்த கான்செப்ட், அதாவது இங்க உலகத்துல இருந்த சூழல் நல்லா இருந்துச்சு, அதை சார்ந்து வாழக்கூடிய உயிர்களும் நல்லா இருக்கிற மாதிரி ஒரு பக்குவமான சூழ்நிலை, பக்குவமான வாழ்வியல் முறை இந்த உலகத்துல பல்லாயிரக்கணக்கான வருஷமா இருந்துகிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு அது தலைகீழா மாறி போச்சு. இங்க சூழலும் கெட்டு போச்சு, அதை சார்ந்த உயிர்களும் போராடிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலை இப்படியே தொடர்ந்துச்சுன்னா இங்க உயிர்கள் வாழ்றதே ரொம்ப சிரமம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். இதை நம்ம மாத்தணும்னா இந்த உலகத்தை ஆளக்கூடிய அரசுகள், அரசின் கீழ் வாழக்கூடிய மக்கள், இங்க இருக்கக்கூடிய அத்தனை துறைகளும், அது விவசாயம் மட்டும் இல்ல, மற்ற உற்பத்தி, வியாபாரம், எந்த துறையா இருந்தாலும் அவங்க தயாரிக்கிற, அதை விநியோகம் பண்ற, வியாபாரம் பண்ற எந்த பொருளாதாரம் இருந்தாலும் அது சூழ்நிலையும் பாதுகாக்கணும், அதை பயன்படுத்தக்கூடிய மக்களையும் பாதுகாக்கிற மாதிரி இருக்கும். அப்பதான் இயற்கை அப்படிங்கிற தாயையும் அதை சார்ந்து வாழக்கூடிய குழந்தைகள், அதை சேயையும் நம்ம காப்பாற்ற முடியும். உலகமும் நலமாக இருக்கும்.